குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமான திரு சுப்பிரமணியன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
பொங்கல் பரிசு தொகுப்பு ஆளுகிற அரசாங்கம் திமுகவால அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா ஆயிரம் ரூபாய் அந்த இது வந்து பணம் வந்து இல்லை இந்த தடவை அப்படின்னாங்க. எப்பவும் போல அதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு தடவை அந்த புயல் வந்த இதுல வந்து நாங்க இத்தனை கோடி கேட்டோம், ஆனா இத்தனை கோடி தான் மத்திய அரசாங்கம் கொடுத்தது, அதனால நாங்க இந்த தடவை தர தரவில்லை அப்படின்னாங்க. ஆனா இதுக்கு கொரோனா அப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்ன திமுக இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்க முடியலையே. அந்த அளவுக்கு தான் நிதி நிலைமை தமிழகத்துல இருக்கா?
அதான் நீங்க வந்து ஆரம்பிக்கும் போதே பொங்கல் பரிசு அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுத்து. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைச்சேன் நான். அப்புறம் நீங்க ஆஸ் யூஷுவல் நீங்க வந்து மீடியாக்களில் வரா மாதிரி ஒரு டேக்லைன் மாதிரி பொங்கல் பரிசு, அப்புறம் உள்ள போய் பார்த்தா இல்லை அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டீங்க. நீங்க ரொம்ப இதாகிடுச்சு, ஷாக் ஆயிடுத்து எனக்கு. ஓகே, சரி, இந்த ஆயிரம் ரூபாய் கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி இது எப்போ அவங்க இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்றது நமக்கு தெரிய வரணும். ஓகேங்களா? அதாவது ஒரு ஒரு நிதி திட்டங்களோ இல்லை ஒரு நலத்திட்டங்களையோ நீங்க வந்து மக்களுக்காக செயல்படுத்த போறீங்க அப்படின்னா பட்ஜெட்ல முன்னாடியே போட்டுடுவாங்க. சரிங்களா? ஸோ பட்ஜெட்ல முன்னாடி போட்டதுக்கு அப்புறம் அது வந்து பட்ஜெட் விவாதங்கள் நடக்கும், அதுக்கேற்ற மாதிரி வந்து நிதி வந்து செலவிடப்படும். ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு பட்ஜெட்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த சோசியல் வெல்ஃபேர் அண்ட் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களின் சமுதாய முன்னேற்றத்திற்காக அப்படின்னு ஒரு வரி வரும் அதுல. அதுல நான் ஏன்னா வந்து நான் உங்களுக்கு எப்படி இது வந்து டிராவல் ஆயிருக்குன்னு சொல்றேன் பாருங்க, அப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்கினாங்க. அதாவது மக்களோட சமூக நலனிற்காக செலவு பண்றது. அங்க சமூக நலன் செலவு பண்றதுல தான் இந்த இதெல்லாம் வரும், இந்த சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்லாம் வரும். அதுலதான் இவங்க வந்து முதல் முதல்ல இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலை இவர் போய் அறிவிச்சார் பார்த்தீங்களா. இருபத்தொன்னுல அறிவிக்காத அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இருபத்தி மூணு வரைக்கும் தள்ளி போட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு தேர்தலில் வாக்குறுதியாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரப்போற பட்ஜெட்ல ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தேர்தல் புரோட்டோகால்லாம் மீறி சொன்னார் பார்த்தீங்களா. அந்த தொகை ஏழாயிரம் கோடி ரூபாய் இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்ல இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ பதினெட்டாயிரம் கோடி அதுக்கு முன்னாடி இருந்தது வந்து ஏழாயிரம் கோடி இன்க்ரீஸ் ஆகி இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி பதினாலு கோடி ரூபாயாக உயர்ந்தது. அதுக்கு காரணம் சொன்னாங்க, இது மாதிரி ஏழாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் உரிமை தொகை ஆட் பண்ணியிருக்கோம்ட்டு. கரெக்டாக இருந்தது. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் உரிமை தொகை. ஏன்னா அந்த ஏழாயிரம் கோடின்றது வந்து வெறும் ஏழு மாதங்களுக்கு தான் இருந்தது. இந்த பதிமூணாயிரம்னு வரும்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த வருஷத்துல பன்னெண்டு மாசம் ஃபுல்லா வந்துடுது. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒன்று நாலு கோடி மக்களுக்கு வந்து அந்த குடும்பங்களுக்கு உரிமை தொகை போறதுனால பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது. இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரம் கோடி.
ஸோ பதினெட்டுலேருந்து நீங்க ஒரு பதினாலு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்ட வரும். பிளஸ் மற்ற செலவினங்கள் இன்க்ரீஸ் பண்ணனால முப்பத்தி நாலு. ஸோ உரிமை தொகை கரெக்டா ஏழாயிரம் கோடியிலேருந்து பதிமூணாயிரம் கோடி வந்தது, கரெக்டா கணக்கு காமிச்சிருக்காங்க. ரைட்டுங்களா? இந்த இந்த லைன் ஐட்டம்ல தான் நான் சொன்ன அந்த உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லை ஆயிரம் ரூபாய் முன்னாடி கொடுத்த பொங்கல் பரிசாக இருக்கட்டும், இதுக்குள்ளதான் அடங்கி இருக்கும். வேற வேற எங்கேயும் அடி அடங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ நீங்க வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கொடுத்துருக்கீங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கொடுத்துருக்கீங்க, இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல போடலை. அப்ப என்ன அர்த்தம்னா, முன்னாடி என்னென்ன திட்டங்களை நீங்க ஃபாலோ பண்ணி வந்தீங்களோ அந்த திட்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்படியே செயல்படுத்த போறோம் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பட்ஜெட்ல சொல்லிட்டு, இப்ப வந்து மத்திய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கவில்லை, அதனால செயல்படுத்த முடியவில்லைன்னு சொன்னா எப்படி ஏத்துப்பாங்க மக்கள்? அது எதிர்கட்சிகள்லாம் கேட்கணும். ஏன்னா நீங்க வந்து சி கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக, அதாவது இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் மூன்று வருடங்களாக பொங்கல் பரிசுன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே, பிளஸ் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இந்த வேஷ்டி சேலை, கரும்பு, சர்க்கரை, அரிசி இதுக்கெல்லாம் கொடுக்குறீங்களே, அதெல்லாம் எந்த ஐட்டம்ல கொடுத்தீங்க, லைன் ஐட்டம்ல கொடுத்தீங்க? இப்போ அந்த இந்த பட்ஜெட்ல கடந்த நிதியாண்டுல அதுல அங்க இருக்கா? அங்க இல்லை அப்படின்னா ஏன் வந்து முன்கூட்டியே நீங்க வந்து பட்ஜெட்டே எங்களுக்கு சொல்லலை? இப்போ இன்னைக்கு திடீர்னு வந்து நீங்க வந்து ஆயிரம் கோடி ரூபாய் எங்களால் செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து மத்திய நிதிநிலை அறிக்கையை வந்து நீங்க கணக்கு காமிக்கிறது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, முன்கூட்டியே பட்ஜெட்ல இல்லை அப்படின்னா நீங்க அன்னைக்கே மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். அப்ப நீங்க மக்களை வந்து ஏமாற்றி விட்டீர்களா? இல்ல அங்க உள்ள போட்டிருக்கோம் நாங்க, இப்ப எங்களுக்கு நிதி இல்லை அப்படின்னா அந்த பணம் எங்க மடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது? இது ரெண்டுத்துக்கு நமக்கு ஆன்சர் வேணுங்க. ரெண்டாவது வந்து இவர் என்ன கோடிட்டு காமிக்கிறாங்கன்னா, தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம் ஆஹ் புயலுக்காக அப்படின்றார் அவர். ரெண்டாயிரத்தி சொச்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க அவங்க. அப்படி சொல்லும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, இவங்க கேட்ட தொகை முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்ன்றாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நாங்க செலவு பண்ணியிருக்கிறோங்க, முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசுகிட்ட கேட்டிருக்கோம் அப்படின்றாரு. அப்ப முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் நீங்க செலவே பண்ணாம மத்திய அரசாங்கம் கேட்டிருக்கிறீங்களா? அந்த கேள்வி வருது இல்லை. நம்ம நம்ம என்ன சொல்றாங்க அவங்க வந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நாங்க கேட்டிருக்கோம்னு சொல்றாங்க இல்லையா? கேட்ட தொகை செலவான தொகையா இருந்தா தான் முதல்ல கேட்க முடியும். செலவாயிருக்குது அப்படின்னா நீங்க அதை பட்ஜெட்ல போட்டிருக்கணும். அப்போ உங்களோட ரெவென்யூ டெபிசிட் பட்ஜெட்ல துண்டு வந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் பிளஸ் ஆக போக வேண்டும். இந்த வருஷம் நம்ம ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் ரெவென்யூ டெபிசிட் காமிக்கிறோம் அப்படின்னா இந்த முப்பத்தி ஏழையும் சேர்த்து எண்பத்தி ஏழாயிரமாக மாற வேண்டும். அது மாறுமா? ஆனா இவரே என்ன சொல்றாருன்னா, நாங்க ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து மழை வெள்ளத்துக்காக செலவு பண்ணியிருக்கோம், ஆனா மத்திய அரசாங்கத்துல முப்பத்தி ஏழாயிரம் கோடி செலவு கேட்டிருக்கோம் அப்படின்னா யாருங்க கொடுப்பாங்க? நீங்க ஒரு பேங்க்ல போயிட்டு கடன் வாங்குறீங்க, வீடு கட்டுவதற்கு எனக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா செலவாகுது, நாற்பது லட்ச ரூபா கடன் கொடுங்கன்னா கொடுப்பாங்களா?
ஸோ இதெல்லாம் வந்து அவர் பொது வெளியில வைத்த வாதங்கள். ரெண்டாயிரம் கோடி செலவாயிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி செலவாயிருக்கு, நாங்கள் மத்திய அரசாங்கத்தை முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டிருக்கிறோம். அதனால பணம் இல்லாததுனால இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து இந்த பொங்கல் பரிசுக்கு இந்த நான் சொன்ன அந்த அரிசி, சர்க்கரை, கரும்பு, வேஷ்டி, சாரி வகையறாக்கள் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இது வந்து மக்களை வந்து முழுவதும் ஏமாற்றும் செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே நீங்க வந்து ஆட்சிக்கு வந்த போது வெள்ளை அறிக்கை தயாரித்த போது அப்போ உங்களோட தமிழ்நாடோட நிதி நிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் கருத்தில் கொண்டு தானே நீங்க வந்து வாக்குறுதிகள்லாம் கொடுத்தீங்க. அப்போ வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து ஆஹ் மத்திய அரசாங்கத்திலேருந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குவதற்கான ஒரு முயற்சியாக இதை நான் பார்க்குறேன். நான் வேற எதுவுமே பார்க்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இவங்க என்ன சொன்னாங்கன்னா, திராவிட மாடல் இந்த கொடுத்த மகளிர் உரிமை தொகையை தான் மற்ற மாநிலங்கள் எல்லா மாநிலங்களும் செயல்படுத்தி
ஆனா இப்ப அவங்க தாண்டி நீங்க சொல்ற மாதிரியே அவங்க வந்து அவங்க என்ன சொல்ற காரணம் எப்பவும் போல மத்திய அரசாங்கத்தை கை காட்டுறதுதான். எதா இருந்தாலும் மத்திய அரசாங்கம் ஒண்ணு எங்களுக்கு பணம் தரல பணம் தரலன்னு. பட் ஒரு பொருளாதார நிபுணரா இந்த மூணு வருடத்துல அதை தாண்டி இவங்க இதனாலதான் இவங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பணம் தர வந்து முடியல, அப்படி இது தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளாதார நிபுணரா நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல இப்போ சரி, நம்ம நிதிநிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரெவன்யூ டெபிசிட்ல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய விவாதங்கள்ல பேசியிருக்கிறோம்.
ஆமா.
கடன் தொகை நாலரை லட்சத்துல இருந்து இன்னைக்கு எட்டரை லட்சம் வரைக்கும் வந்திருக்கு. அது பத்தரை லட்சத்தை தாண்டி போக போறது இருபத்தி ஆறு முடியும் போதுன்னு நம்ம பேசியிருக்கோம். அதாவது நீங்க வந்து சி இதை காரணம் காட்டி அதனால வந்து உங்களுக்கு வந்து தமிழக அரசு திவால் நிலைக்கு போகுமா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கு கடன் வாங்குவதற்கு வரம்பு இருக்கிறது, அந்த கடன் வரைக்கும் நீங்க போய்க்கலாம். ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கடன் வாங்க, அவ்வளவுதானுங்களே. இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ எவ்வளவோ வந்து நம்ம ரெவென்யூ லீக்கேஜஸ், அதாவது வருமானத்தை இழக்கு இழக்கின்ற நிறைய வந்து விஷயங்கள் நடந்திருக்குது. அதை வந்து சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதன் மூலமாக நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறோமா? தமிழகத்துல உள்ள பொதுத்துறை நிறுவனங்கள் வெறும் அரை சதவிகிதமே வருமானம் ஈட்டுகிறது நீங்கள் கொடுத்த மூலதனத்திற்கு. வேறஸ் நீங்க வந்து மக்கள்கிட்ட கடன் வாங்குறது, பிக்சட் டெபாசிட் மூலமா கடன் வாங்குறது எட்டு சதவிகிதம் இருக்கும்போது எப்படி நீங்க எட்டு சதவிகித வட்டியை வாங்கி கொண்டு அரை சதவீதம் ஈட்டுகின்ற ஒரு பிசினஸை நடத்த முடியும்? அப்ப நம்ம அதுக்கு ஏதாவது நம்ம வந்து காஸ்ட் குறைக்கிறதுக்கு உண்டான செலவினங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை ஏதாவது இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறதா? அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுத்து அதன் மூலமாக நீங்க இது பண்ணலாம். நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குல்ல. நீங்க உங்களோட வெள்ளை அறிக்கையே பார்க்கலாமே. வெள்ளை அறிக்கை மூலமாக எந்தெந்த நிறுவனங்கள் நஷ்டத்துல இயங்கி இருக்கு இந்த மூன்றரை வருஷம், அதன் மூலமாக நம்ம எப்படி நம்ம வந்து பொருளாதாரத்தை மீட்டெடுத்திருக்க முடியும்? ஏன்னா இப்போ நீங்க வணிக வரி அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாங்க தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வணிக வரி ஈட்டியிருக்கிறோம், உயர்ந்திருக்கிறது அப்படின்றாரு. அப்போ உங்களுக்கு வருமானம் அங்க வந்துட்டு தானே இருக்குது உங்களுக்கு.
வருமானம் வந்திருக்கும் போது அந்த வருமானம் எங்க போச்சு அதை நீங்க சொல்லணும் இல்லையா? அதுவும் நீங்க வந்து பட்ஜெட்ல என்ன போடுறீங்களோ, அதாவது சென்ட்ரல்லேருந்து வருகின்ற டெவல்யூஷன் மூலமாக வருகின்ற பணங்கள் நீங்க நாற்பத்தொன்பதாயிரம் கோடின்னு போட்டீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி தான் வருது. ஒரு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் உங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்கு அங்கேருந்து மத்திய அரசாங்கத்திலேருந்து. இவங்க சொல்ற மாதிரி பிரைம் மினிஸ்டர் வந்து அவங்களுக்கு தேவையான மாநிலங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, இல்ல நிர்மலா சீதாராமன் வந்து அவங்களுக்கு வேணும்னா கொடுக்குறாங்க, வேணான்னா கொடுக்க மாட்டுறாங்க, இப்படிலாம் சொன்ன இவங்க நீங்க வந்து வருடா வருடம் அங்கேருந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து வருகின்ற அந்த வரி வருமானங்கள் உயர்ந்து கொண்டே தானே வருகிறது. அந்த உயர்கின்ற வருமானத்தை வந்து நீங்க இந்த மகளிர் உரிமை தொகைக்கு யூஸ் பண்ணலாமே. எனக்கு ஞாபகம் சரியா இருக்குன்னா போன வருஷம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு நம்ம ரிவைஸ்டு பட்ஜெட் எஸ்டிமேட்டை விட ஆக்சுவலா நமக்கு பணம் வந்தது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்திருக்குங்க. அந்த ஆயிரத்தி இருபது கோடி ரூபாயை நீங்க இந்த ஆயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா தமிழகத்திற்கு வந்திருக்கிறது.
ஆயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ராவா தமிழகம்?
அதை நீங்க இந்த பொங்கல் பரிசுக்கு உபயோகிச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால நீங்க அதாவது இது எப்படின்னா இப்போ வந்து இவங்க இந்த கர்நாடகாலேருந்து ஒரு மாடலை காப்பி அடிச்சிருக்கிறாங்க. கர்நாடகாவில் என்ன பண்ணாங்க, இந்த ஐந்து கேரண்டிஸ் கொடுத்தாங்க இல்லைங்களா? வீட்டுக்கு வந்து இலவச மின்சாரம் கொடுக்குறேன், மகளிர் பேருந்து கொடுக்குறேன், அப்புறம் அங்கே வந்து இளைஞர்களுக்கு வந்து ஸ்டைஃபன் கொடுக்குறேன்லாம் பேசினாங்க இல்லையா? ஒரு ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க இல்லையா? அந்த ஐந்து வாக்குறுதிகள் கொடுப்பதற்கு வந்து கொடுத்ததுக்கு வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவாகுதுங்க. இதெல்லாம் கணக்கே போடாம ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கணக்கு போடுறாங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ஆகுதுன்னு உடனே வந்து கட்டமைப்புகளுக்கான செலவு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. கட்டமைப்புகளை எங்களால் வந்து இனிமேல் உருவாக்க முடியாது, அதனால இந்த இந்த கேரண்டிஸை தான் நாங்கள் வந்து மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டும், அதற்காக செலவு பண்ண போறோம், இனிமேல் கட்டமைப்புகள் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதை அந்த மாடலை வந்து இவர்கள் அப்படியே காப்பி அடிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எங்கள்கிட்ட மத்திய அரசாங்கத்திலேருந்து பணம் வரல, அதனால உங்களுக்கு பொங்கல் பரிசு கொடுக்க முடியாது. ஏற்கனவே சிஏஜி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க, நீங்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறீங்க, அதுல வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து கட்டமைப்புகளுக்கு செலவு பண்றீங்க, மீதி அறுபத்தி மூணு ஆயிரம் ரூபாய் அறுபத்தி மூன்று சதவிகிதம் வந்து வருமானத்தை ஈட்டாத ஆக்டிவிட்டிஸ்ல தான் நம்ம வந்து பணத்தை செலவிடுகிறோம். கடன் வாங்குறதுனா எதுக்கு வாங்குவோம் நம்ம? நீங்க கடன் வாங்கினா எதுக்கு வாங்குவீங்க? பைக் வாங்குறதுக்கு வாங்குவீங்க, கார் வாங்குறதுக்கு வாங்குவீங்க, இல்ல வீட்டுல கல்யாணம் நடந்தா வாங்குவோம், இல்ல வீடு கட்டுறதுக்கு வாங்குவோம். அதாவது ஒரு அடுத்த லெவலுக்கு நம்ம போறோம், ஒரு பொருளை சம்பாதிக்க போறோம், அது மாதிரியானதுக்கு தானே வாங்குவோம் நம்ம. இங்க வந்து அன்றாட தேவைகளுக்கே தமிழக அரசாங்கம் கடன் வாங்குவதற்கான நிலையில தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிஏஜி ரிப்போர்ட்ல குற்றம் சாட்டுறாங்க. அதற்கு வந்து
அப்ப வந்து மகளிர் அந்த இது இருக்காதானா? உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தொடருமா தொடராதா?
ஆஹ் நீங்க ஏதாவது ஒண்ணு வேண்டிக்கலாம். உங்களுக்கு வந்து எனக்கு தெரியல, இறை மேல மேல நம்பிக்கை இருக்குமா இல்லை இயற்கை மேல நம்பிக்கை இருக்குமா உங்களுக்கு தெரியல. எனக்கு உங்களுக்கு எது மேல நம்பிக்கை இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட ஒரு வேண்டிக்கோங்க. இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு வந்து சீட்டு காலி ஆயிடுச்சு சொல்லிட்டு அறிவித்திருக்கிறாங்க இப்போ, சரிங்களா? அதனோட தேர்தல் தேதி ஒரு பத்து தேதிக்குள்ள, ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள, அதாவது தேர்தல் மேபி ஏப்ரல் மேல நடக்கலாம். ஆனா அந்த தேர்தல் இப்ப நடக்க போகிறது இந்த தேதின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதற்கு அடுத்த நாள் முதலமைச்சர் சுற்றுலா சுற்றுப்பயணம் அங்க போனார் அப்படின்னா, அங்க கொடுக்க இருக்கிற மக்கள்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்து இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை உங்களுக்கு உடனே, இது ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு உடனே கிடைக்கும்னு சொல்லிட்டு அங்க வாக்குறுதி கொடுப்பாரு. ஜனவரி பதினாலு பதினஞ்சு பொங்கலுக்கு முன்னாடி உங்களுக்கு பணம் வரும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இது உரிமை தொகைக்கு இது அப்படியே அமைஞ்சது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேர்தல் பரப்புரைக்கு போறாரு.
ஆனா இதெல்லாம் எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட மீறினது கிடையாதாண்ணா?
ஆஹ்
வாக்குறுதி வேற, அரசு இது பண்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாக மீறினதுதான் மீறினதுதான். அது வந்து யார் எடுத்துட்டு போய் இங்க கேஸ் போடணும்? கேஸ் போட்டாங்கன்னா போட்டவங்களே நீங்க வந்து வேற ஏதாவது பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுறீங்களே, அதனால மக்கள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் பிரச்சனையாக இருக்கு. நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், எண்பத்தஞ்சு வயது முதியவரெல்லாம் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டார் சொல்லிட்டு அவரை வந்து காலங்காத்தால அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் எங்கேயோ வந்து ஆஹ் நாடு விட்டு நாடு கடந்து பறந்து போயிடுவார் போல இருக்கு. அந்த மாதிரியான ஆள்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன பசங்க முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க உங்களுக்கு எதிர்கருத்தா எதிர் எதிர்கருத்துக்கள் சொல்றாங்க, எதிர் சித்தாந்தங்கள் இருக்கிறாங்களான்னு அவங்களையும் விடிய காத்தால் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு அரெஸ்ட் பண்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்க வந்து எதுவுமே பேச முடியாம இருக்கு இல்லையா? ஸோ அதனால மக்களுக்கு ஒரே ஒரு எப்ப பேச முடியும் மக்களால, ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தான். அதற்காக தான் வாய்ப்புக்காக தான் காத்துட்டு இருக்கிறாங்க மக்கள்.
காலைல இறுதியான கேள்வியை கூட வச்சுக்கலாம்னா, ஆஹ் இதே புள்ளி வைத்த கூட்டணி அங்கம் வைக்கிற காங்கிரஸும் வந்து பார்த்திருப்போம் நம்ம, கட்டாக்கட் உங்களுக்கு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வந்து உங்க இதுல பணம் விழும் அக்கௌண்ட்ல அப்படின்னு சொன்னாங்க. பட் மக்கள் நம்பல. அதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் வந்து சில தொகுதியில பார்த்திருப்போம், ஏரியால லைன் கட்டி போய் நின்று கேட்டாங்க. இதே இதே கர்நாடகால எங்களால வெல்ஃபேர் ஸ்கீமு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா நாங்க வந்து இந்த இவ்வளவு இலவசங்கள் தரோம் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம பார்த்திருப்போம், இங்க ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்ன எதிர்கட்சியா இருக்கிறப்ப இப்ப ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்க முடியல. கடன் பெற மாநிலத்துல தமிழகம் முதல் இதா இருக்கு. சோ இவங்க பொருளாதாரம், ஒரு நாட்டோட தன்னோட மாநிலத்தோட பொருளாதாரத்தை இப்படி எந்த அளவுக்கு அதல பாதாளத்துல ஓட்டுக்காக மக்களை ஏமாற்றி கீழே கொண்டு போறாங்க.
சி ஏமாத்திட்டாங்கன்றது வந்து எல்லாருக்கும் வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போயிடுது. அட்லீஸ்ட் இருக்கிற ஒரு இன்னொரு ஒன்றரை வருடங்கள் இருக்கு, பதினாறு மாதங்கள் இருக்கு. அதுக்குள்ளேயாவது வந்து நம்ம என்னென்ன வெள்ளை அறிக்கையில வந்து என்னென்ன தவறுகளை சுட்டி காமிச்சோம், அந்த தவறுகளை சரி செய்வதற்கு நம்ம என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அந்த நடவடிக்கை எடுத்ததன் மூலமாக தமிழகத்திற்கு வருமானம் எவ்வளவு வந்து அதிகமாக வந்திருக்கிறது, அது எவ்வளவு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு அப்படின்றத வந்து ஒரு ஐவர் குழு போட்டாங்க. அது என்னாச்சுன்னு தெரியல. அட்லீஸ்ட் இந்த கதனை அடுத்து வரப்போகின்ற ஒரு பதினாறு மாதங்களுக்காவது அந்த ஐவர் குழுவையும்
அந்த ஐவருக்குள் எங்கேயாவது சும்மா டீ சமோசா சாப்பிடறதுக்காவது உட்கார்ந்தாங்க, கூட்டம் கூட்டினாங்கன்னு எங்கேயாவது செய்திகள் பாத்தீங்களாண்ணா?
ஒன்றும் செய்திகள் இல்லையே. இப்போ அந்த செய்திகள் அப்படி கூட்டம் கூடி பேசியிருந்தா இப்ப ஏன் வந்து இவங்க இப்படி சொல்ல போறாங்க?
இல்லையா? ஆயிரம் ரூ ஆயிரம் கோடி ரூபாய் கூட நம்மளால வந்து மக்களுக்கு கொடுக்க முடியவில்லைன்னு சொல்லிட்டு கையை வந்து விரிக்கிறது எல்லாத்துக்குமே வந்து மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், மேல இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு பிளாக்மெயில் மெத்தடாலஜியில தானே இந்த அரசாங்கம் வந்து ஆண்டு கொண்டு இருக்கிறது இல்லையா? ஸோ இப்போ அதுதான் மிக முக்கியமான காரணம். இப்போ நம்ம என்ன செலவீனங்களை குறைப்பதற்காக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். செலவீனங்களை குறைப்பதுன்னா எப்படின்னா, மக்களுக்கு கொடுக்குற நலத்திட்டங்களை குறைக்கிறது கிடையாது, அது பேரு. இப்போ ஒரு கம்பெனி நடத்துவதற்கு நமக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் செலவாகுது அப்படின்னா, அதே லாபத்தை ஈட்டுவதற்கு ஒரு கோடியிலேருந்து நம்ம எண்பது லட்சமா குறைக்கிறோம் காஸ்ட் அப்படின்னா, அதுதான் வந்து உண்மையான எக்ஸ்பென்சஸ் வந்து கட்டுப்படுத்துறது, அதாவது செலவினங்களை கட்டுப்படுத்துவதற்கான உண்மையான அறிகுறியாக இருக்கும். நீங்க வந்து எனக்கு வந்து வாக்கிங் போறதுக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு காலையே கட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்? வாக்கிங் போறதுக்கு கால் வலிக்குது அப்படின்னா அதற்குண்டான பெயின் கில்லரோ இல்லை டாக்டரையோ பார்த்து அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கணும். நீங்க வந்து கால் தான் வலிக்க சொல்லிட்டு காலையே கட் பண்றீங்க இப்போ. அதாவது மக்கள்கிட்ட வந்து இப்ப என்ன அது கடன் சுமை ஏறுது அப்படின்னா அந்த கொடுக்குற நல்ல திட்டங்களே கை வச்சுட்டீங்க, அந்த காலையே வெட்டி போடுற மாதிரி தான் இந்த இது நடவடிக்கை நான் பார்க்கறேன்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு ஆபத்தான நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்கு. மக்களும் நீங்க சொல்ற மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவங்க வாய்ப்பு கிடைக்குது. எந்த மாதிரி அதை சரியான முறையில உபயோகிக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி மகளிர் உரிமை தொகை வந்ததோ, நீங்க சொல்ற மாதிரி பொங்கல் பரிசு எப்படி வருதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.